வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், சேலரி சம்பளம் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com டைப் செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. இங்கே உங்களுக்கு ஸ்பேஸு பார்த்தீங்கன்னா தெரியும். கார் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப போதுமான அளவு இடைவெளி இருக்குங்க. இந்த வீடியோ இந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இதை வந்து பேங்க் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சீல் பண்ணி சாவி பேங்க் கையில் இருக்காங்க. அதனால நீங்கள் இம்மீடியட்டாக என்ன செய்ய முடியும், இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா நீங்கள் உடனே குடி போக முடியும். கவர்டு கார் பார்க்கிங் நான் முன்னாலே சொன்ன மாதிரி. இதுதாங்க என்ட்ரன்ஸு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மேற்கு தாம்பரம், சென்னைங்க. கட்டட பரப்பளவு 1205 சதுரடி, பில்டப் ஏரியான்னு சொல்லுவாங்க. யூடிஎஸ் வந்து 580 சதுரடி.
தரைத்தளம் ப்ளஸ் 2 தளங்கள் இருக்குங்க. 8 வருட கட்டிடங்க. கேட்டடு கம்யூனிட்டி, வடக்கு பார்த்த வாசலுங்க. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மேற்கு தாம்பரம், சென்னை. பில்டப் ஏரியா 1205 சதுரடி, யூடிஎஸ் 580 சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் 2 தளம், 8 வருட கட்டிடம், கேட்டட் கம்யூனிட்டி, வடக்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 55 லட்சங்க. ஏல தேதி வந்து 29 மார்ச் 2025 மதியம் 2லேருந்து 6 மணி வரைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஏல விலை வந்து 55 லட்சம். ஏல தேதி வந்து 29 மார்ச் 2025, நேரம் மதியம் 2லேருந்து 6 மணி வரைக்கும். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின், 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் வந்து கூகுள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறேன். மேலும் வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலமும் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்பந்தமான டவுட் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், இலவசமாக ஆலோசனை என்கிட்ட வாங்கிக்கிடலாம். அதுக்காகவாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி, இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் இல்லை உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதுலேருந்து உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ அதை நீங்கள் எடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.